வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் தொடர்ந்து கடைகளின் பூட்டை உடைத்து பல லட்சம் ரூபாயை திருடிய மர்ம நபர் கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். கொள்ளைப்புற நியமனங்களை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரியில் தொடர்ந்து அதிகரித்து வரும் ஆன்லைன் மோசடி விசாரணையை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலைய சரகத்துக்குட்பட்ட பகுதியில் பிப்ரவரி 2024 2 மற்றும் 12 தேதிகளில் அதிகாலை நேரங்களில் வில்லியனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பூட்டிய மெடிக்கல், டீக்கடை, பேக்கரி போன்றவற்றில் முகமூடி அணிந்து வந்த மர்ம கொள்ளையன் தொடர்ந்து தன் கைவரிசையை காட்டி கொள்ளையடித்து வந்தான். இந்த தொடர் திருட்டு கொள்ளையில் வில்லியனூரில் உள்ள பாலமுருகன் பேக்கரி, டீ கடை மற்றும் அரியூர் பெஸ்ட் மெடிக்கல் ஆகிய கடைகளில் அதன் பூட்டிய ஷட்டரை உடைத்து சுமார் 1 லட்சம் ரொக்க பணத்தை அடையாளம் தெரியாத முகமுடி கொள்ளையன் திருடி கொண்டு சென்றுவிட்டதாக கொடுத்த புகாரை அடுத்து வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொருட்டு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் சட்டம் ஒழுங்கு திரு நாக சைதன்யா IPS, திரு சுவாதி சிங் IPS அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் மேற்கு திரு வம்சத் ரெட்டி டெட்லா PPS அவர்களின் மேற்பார்வையில் வில்லியனூர் காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் திரு ஆறுமுகம் மற்றும் உதவி ஆய்வாளர் திரு சரண்யா ஆகியோரின் தலைமையில் வெஸ்ட் கிரைம் டீமை சார்ந்த head constable doctor Varadaraja Perumal, doctor Rajaratnam, Thiru Rangaraj, Thiru Prabhu, Thiru Murali மற்றும் வில்லியனூர் கிரைம் டீமை சார்ந்த ASI Thiru Ezhil, HC Ayyanar, HC Jayavardhanan, PC Senthil இவர்கள் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் தனிப்படை போலீசார் திருட்டு நடந்த இடத்திலிருந்து CCTV கேமராக்களை கள ஆய்வு செய்தனர். இதில் குற்றவாளி Yamaha R15 மற்றும் Apache 150 model பைக்கில் வந்து திருடிக் கொண்டு சென்று இருப்பது தெரிய வந்தது. மேலும் தனிப்படை போலீசார் 182க்கும் மேற்பட்ட CCTV கேமராக்களை ஆய்வு செய்து அதன் பின் தொடர்ந்தன் பேரில் தமிழ்நாடு கள்ளக்குறிச்சி வரை CCTV கேமராக்களை ஆய்வு செய்து சென்றனர். இதில் கிடைத்த CCTV footage சில தடயங்களை பழைய குற்றவாளிகளோடு ஒப்பிட்டும் அண்டை மாநிலமான தமிழ்நாடு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பகுதிகளின் குற்றப்பிரிவு தனிப்படைகளுக்கு சில சிசிடிவி ஆதாரங்களை அனுப்பியும் எம்பு குற்றவாளிகளின் புகைப்படம் பெறப்பட்டு ஒப்பீடு செய்து வந்தனர். நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலுள்ள செம்பட்ட மலையனூர் கிராமத்தை சார்ந்த ஐயப்பன் சன் ஆஃப் கோவிந்தன் என்பவரது புகைப்படம் ஒத்துப்போனது. மேலும் சிசிடிவி வாகனம் வந்த வழியை காட்டியதால் மேற்படி நபரான ஐயப்பன் என்பவரை கைது செய்ய காத்திருந்தார்கள். இதனிடையில் அவர் மீண்டும் புதுவை பகுதிக்கு 23/2/2024 வெள்ளிக்கிழமை வந்துள்ளார் என்ற செய்தி அறிந்து அங்கு அவரை கைது செய்து தனிப்படை விசாரணையில் அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டு திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டதாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தார். அவர் கொடுத்த வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு அவரிடமிருந்து Yamaha R15, Apache 150 ரொக்கம் 50,000 பறிமுதல் செய்தார்கள். மேலும் அவர் வைத்திருந்த Yamaha R15, Apache 150 Chennai மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளில் திருடியது எனவும் தனிப்படையின் விசாரணையில் தெரிய வந்தது. குற்றவாளியை கைது செய்து புதுவை அழைத்து வந்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். இதன் மதிப்பு சுமார் 3 லட்சம் ஆகும். மேலும் குற்றவாளி தமிழக பகுதிகளில் 35க்கும் மேற்பட்ட பல்வேறு திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்தது. இந்த குற்ற வழக்கில் துரிதமாக செயல்பட்டு குற்றவாளிகளை பிடித்த தனிப்படை காவலர்களையும் மற்றும் இந்த வழக்கை பிடிக்க பெரிதும் உதவியாக இருந்த puducherry cyber cell HC Thiru Manimozhi மற்றும் STF HC Govindan, Ulundurpet HC Thiru Manikandan, Bhavani crime team HC Thiru Thiyagu அவர்களுக்கும் puducherry முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு நாக சைத்தன்யா IPS, Swathi Singh IPS, சட்டம் ஒழுங்கு மற்றும் puducherry காவல் கண்காணிப்பாளர் மேற்கு திரு வம்சத ரெட்டி ரெட்லா PPS அவர்களும் வெகுவாக பாராட்டினார்கள். கொள்ளைப்புற நியமனங்களை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் 2 வாரத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு puducherry அரசிற்கு உத்தரவிட்டுள்ளது. puducherry அரசில் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக உள்ள கொள்ளைப்புற நியமனத்தை முற்றிலும் ஒழித்து 2 வாரத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்றம் உத்தரவிட்டு 2 வாரம் கடந்த நிலையில் இவ்வழக்கு நேற்று முன்தினம் நீதிபதி சுப்பிரமணியன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதி அரசு மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட நிறுவனங்களின் கொள்ளைப்புற நியமனத்தை ஏன் ரத்து செய்து அறிக்கை தாக்கல் செய்யவில்லை என்று சராமரியாக கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு வழக்கறிஞர் கொரோனா காலகட்டத்தில் பணிபுரிந்துள்ளனர், அவர்களை ஒருமுறை பரிசீலிக்க வேண்டும் என்றார். கொரோனா காலத்தில் பணி புரிந்தவர்களுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கலாம், கொள்ளைப்புற நியமனத்தை ஒருபொழுதும் ஏற்க முடியாது என்று மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்த நீதிபதி 2 வாரத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய புதுச்சேரி அரசிற்கு உத்தரவிட்டார். இதனால் புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி உட்பட பல்வேறு துறைகளில் கொள்ளைப்புறமாக நியமனம் செய்யப்பட்ட அரசு ஊழியர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 9 பேரிடம் 65,000 ரூபாயை அபகரித்த கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்த சுகன்யா ஈஸ்வர் என்பவர் ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்த விளம்பர லிங்கை தொடர்பு கொண்ட பொழுது அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 2,997 ரூபாய் திருடப்பட்டது. அதேபோல கீர்த்தனா என்பவர் லோன் செயலியின் மூலமாக பெற்ற கடனுக்கு அதிக பணம் செலுத்த கோரி சைபர் கிரைம் கும்பல் மிரட்டல் விடுத்துள்ளது. புதுச்சேரியை சார்ந்த ராஜேஷ் என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பணம் இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி 19,000 ரூபாயை பெற்று ஏமாற்றியுள்ளார். இதேபோல நேற்று முன்தினம் மட்டும் புதுச்சேரி பகுதியை சார்ந்த 9 பேரிடம் சைபர் கிரைம் மோசடி கும்பல் 65,000 ரூபாயை ஏமாற்றி அபகரித்துள்ளது. இதுகுறித்து அவர்கள் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் தனித்தனியே வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பல் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் 155 செவிலிய அதிகாரி பதவிக்கான நியமனத்திற்கு தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டோர் மற்றும் காத்திருப்பு பட்டியல் வெளியிடப்பட்டது. புதுச்சேரி சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள 155 செவிலிய அதிகாரி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதன்படி புதுச்சேரி காரைக்காலில் 136, மாஹே 18, ஏனாம் 1 என காலி இடங்களுக்கு ஒதுக்கீடு பிரிக்கப்பட்டது. இந்நிலையில் செவிலிய அதிகாரி பதவிக்கு தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டோர் மற்றும் காத்திருப்போர் பட்டியல் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகம் மற்றும் சுகாதாரத்துறை இணையத்தில் நேற்று வெளியிடப்பட்டது. இதுகுறித்து சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமலு செய்திக்குறிப்பில், விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் வழங்கிய விவரங்கள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் இப்பதவிக்கு தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சான்றிதழை சரிபார்க்கும் பொழுது விண்ணப்பதாரர்கள் அளித்த தகவல் தவறானது கண்டறியப்பட்டால் தற்காலிக தேர்வு எந்த அறிவிப்புமின்றி உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் 3,60,00,000 செலவில் ஒலிம்பிக் தர நீச்சல் குளம் மற்றும் பாதுகாவலர் அறை கட்டும் பணியை பூமி பூஜை செய்து முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி எல்லைப்பிள்ளை சாவடி சாரந்தாமா நகரில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் ஒலிம்பிக் தர நீச்சல் குளம் மற்றும் அனைத்து வசதிகளுடன் கூடிய பாதுகாவலர் அறை மற்றும் கழிவறையுடன் கூடிய 2 உடைமாற்று அறை ஆகிய புதிதாக கட்டுவதற்கு 3,60,00,000 ரூபாய் செலவில் அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை இயக்குநர் செந்தில்குமார், இணை இயக்குநர் வைத்தியநாதன் உள்ளிட்ட அதிகாரிகள், ஊழியர்கள், முக்கிய பிரமுகர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி ஐயனார் கோவில் வீதி எல்லைப்பிள்ளை சாவடி இரவை நிலைய வளாகத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலைய பணியை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட எல்லைப்பிள்ளை சாவடி, தந்தை பெரியார் நகர், சாரதாம்பாள் நகர், ரத்னா நகர், சித்தானந்தா நகர், விவேகானந்தா நகர், கோல்டன் அவென்யூ, மோகன் நகர், பவள நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் பயனடையும் வகையில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து மற்றும் இயக்குதல் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சுமார் 11,42,000 செலவில் நடைபெற்ற பூமி பூஜையில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் உள்ளிட்ட அதிகாரிகளும் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். அதிமுக கொடி சின்னங்களை பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் OPS தரப்பினர் மீண்டும் பயன்படுத்துவது என்பது கண்டிக்கத்தக்கது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதி அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதிமுக நிர்வாகி சுத்திகேணி பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா அம்மையாரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன் அவர்கள் அதிமுக கொடி மற்றும் சின்னங்களை OPS தரப்பினர் பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றமே கூறிய நிலையில் மீண்டும் அதை OPS தரப்பினர் பயன்படுத்துவது என்பது நீதிமன்ற உத்தரவை அவமதிக்கும் செயல் என்றும் அதிமுக குறித்தும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் குறித்தும் விமர்சிக்க OPSற்கு தகுதியும் அருகதையும் இல்லை என்றார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், தொகுதியின் நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் காவல் நிலையத்தை திமுக சார்பில் சிலர் வெற்றி பெற்ற ஓலக்கூர் ஒன்றியம் ஏரிப்பாக்கம் கிராம பஞ்சாயத்து தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஓலக்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலக பணிபுரிந்த தேவதாஸ் உத்தரவின் பேரில் தற்போது இல்லை சிமெண்ட் ரோடு கல்வெட்டு உள்ளிட்ட 7 பணிகள் ஏரிப்பாக்கம் ஊராட்சி செயலாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த பணிகள் ஒதுக்கீடு குறித்து திமுகவை சார்ந்த ஒன்றிய சேர்மன் சொக்கலிங்கம் உள்ளிட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள் கவனத்திற்கு வரவில்லை. இதற்கிடையில் ஏரிப்பாக்கம் பஞ்சாயத்து பகுதியின் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஜனார்த்தனன் ஒதுக்கீடு செய்த பணியில் ஒரு வேலையை ஊராட்சி செயலாளரிடம் கேட்டுள்ளார். இதற்கிடையில் ஒன்றிய கவுன்சிலர் சாலை போடுவதற்காக கடந்த 4 நாட்களுக்கு முன்பு ஏரிப்பாக்கம் கிராமத்தில் ஜல்லி கொட்டியுள்ளார். இந்த ஜல்லியை யாரோ எடுத்து சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து ஒன்றிய கவுன்சிலர் ஜனார்த்தனன் ஓலக்கூர் போலீஸ் நிலையத்தில் ஜல்லி காணாமல் போனது குறித்து ஏரிப்பாக்கம் பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி செயலர் உள்ளிட்ட 3 பேர் மீது புகார் கொடுத்தார். இந்த பிரச்சனை தொடர்பாக இரு தரப்பினருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. இந்நிலையில் இன்று காலை திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஜனார்த்தனன் கொடுத்துள்ள புகார் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து ஓலக்கூர் ஒன்றிய சேர்மன் சொக்கலிங்கம் தலைமையில் துணை சேர்மன் ராஜாராம், ஒன்றிய கவுன்சிலர் அண்ணாதுரை உள்ளிட்ட நிர்வாகிகள் ஓலக்கூர் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு பிரச்சனை செய்தனர். திமுக நிர்வாகிகளிடம் ஓலக்கூர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். காரைக்கால் அடுத்த பட்டணஞ்சேரி கடற்கரையில் மாசிமக விழாவையொட்டி 6 சுவாமிகள் ஒன்றாக கூடிய தீர்த்தவாரியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் அடுத்துள்ள பட்டணஞ்சேரி கடற்கரையில் மாசி மகத்தையொட்டி ஆண்டுதோறும் தீர்த்தவாரி விழா வெகு விமர்சையாக நடைபெறும். பட்டணஞ்சேரி கடற்கரையில் நடைபெற்ற தீர்த்தவாரிக்கு காரைக்கால் மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழக பகுதிகளிலிருந்தும் முக்கிய பெருமாள்களும் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருக்கண்ணாபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலிலிருந்து சௌரிராஜ பெருமாள் தங்க பல்லக்கில் எழுந்தருளினார். மேலும் திருப்பட்டினம் விழி வரதராஜ பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள், ரகுநாத பெருமாள், திருமருகல் வரதராஜ பெருமாள், நிரவி கரியமாணிக்க பெருமாள் ஆகிய 6 சுவாமிகள் தனித்தனி பல்லக்கில் எழுந்தருளி தீர்த்தவாரி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வழிபாடு செய்தனர். இன்று மாலை நடைபெற்ற தீர்த்தவாரியில் காரைக்கால் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தீர்த்தவாரி விழாவை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டனர்.
கூடப்பாக்கம் சுவடுகள் ஆரம்ப பள்ளியின் 2ஆம் ஆண்டு பள்ளியின் மழலைகள் கலை நிகழ்ச்சியோடு சிறப்பாக நடைபெற்றது. puducherry ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள சுவடுகள் ஆரம்ப பள்ளியின் 2ஆம் ஆண்டு விழா கூடப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில நல்லாசிரியர் சுப்பிரமணியன், தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் அனுஹாக் மோனிஷா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி ஆண்டு விழாவை தலைமையேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு அழைப்பாளர்களை சுவடுகள் ஆரம்ப பள்ளியின் செயலர் மனோஜ் பிரபாகர் மலை அவர்கள் அனைவரையும் வரவேற்று வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலை சூர்யா அவர்கள் பள்ளியின் ஆண்டறிக்கை வாசித்தார். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்களான ஊசுடு தொகுதியின் NR Congress தலைவர் ராமநாதன், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் ஊசுடு தொகுதியின் தலைவர் சங்கர், KNR திருமண நிலைய உரிமையாளர் நாராயணசுவாமி, கூடப்பாக்கம் முன்னாள் கூட்டுறவு சங்க இயக்குநர் தாமோதரன் ஆகியோர் மேடையில் சிறப்புரையாற்றி பள்ளியின் மழலைகளை பாராட்டி வாழ்த்தி பேசினர். மேலும் நிகழ்வில் பள்ளியின் மாணவர்கள் மேடையில் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பேச்சு போட்டி, நடனம், மாறுவேட நிகழ்ச்சியில் தேசிய தலைவர்களின் பண்புகளை வெளிப்படுத்துதல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதியாக மாணவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். அதனைத் தொடர்ந்து ஆண்டு விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக பள்ளியின் தலைமை ஆசிரியை கலை சூர்யா ராகேஷ் அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியின் பொழுது மழலைகளின் பெற்றோர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள் ராஜலட்சுமி, ஷர்மிளா, ரமணி, ஜீவிதா, சசிகலா, நந்தினி, ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். Puducherry little genius pre primary பள்ளியின் 15ஆம் ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. puducherry 45 அடி சாலையில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் ப்ரீ பிரைமரி பள்ளி மற்றும் வில்லியனூர் ஆச்சாரியபுரம் மூகாம்பிகை நகரில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் ப்ரீ பிரைமரி பள்ளியின் 15ஆம் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் சிறந்த ஆசிரியர்களை பாராட்டி நினைவு பரிசும் வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடைபெற்ற மாறுவேட போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். இதில் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள், பொது அறிவு, கேள்வி பதில், பேச்சு போட்டி மற்றும் பல்வேறு போட்டிகளில் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் வனஜா சிவகுமார், பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுவை கவுண்டம்பாளையம் முத்திரத்னம் அரங்கம் மேல்நிலைப் பள்ளியில் 23வது ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மருத்துவர் ரத்ன ஜனார்த்தனன் அவர்கள் தலைமை தாங்கினார். தலைமை விருந்தினராக போக்குவரத்து துறை ஆணையர் முனைவர் சிவக்குமார் மற்றும் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் தேவதாசு ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார்கள். மருத்துவர் ரத்னவேல், காமராஜன், மருத்துவர் ரங்கநாயகி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதுச்சேரி மாநில கோஜோரியோ கராத்தே சங்க மாநில செயலாளர் கராத்தே சுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு காணொலி மூலமாக ஆண்டு அறிக்கை வெளியிட்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினார். கவுண்டம்பாளையம் ஊர் தலைவர் ஜெகதீஸ்வரன், பள்ளியின் முதல்வர் கவிதா சுந்தரராஜன், பள்ளியின் ஆலோசகர் ரத்னபிரியா, பள்ளியின் துணை முதல்வர் வினோலியா ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். பெரிய காலாப்பட்டு காந்தாரியம்மன் திருக்கோவில் சார்பில் நடைபெற்ற 31ஆம் ஆண்டு மாசிமகம் கடல் தீர்த்தவாரி திருவிழாவில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா பங்கேற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு காந்தாரியம்மன் திருக்கோவிலில் 31ஆம் ஆண்டு மாசிமக கடல் நீராட்டு விழா பெரிய காலாப்பட்டு கடற்கரையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழகத்திலிருந்து புகழ்பெற்ற கோவில்களிலிருந்து சுவாமி சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வந்து பெரிய காலாப்பட்டிற்கு பொதுமக்கள் பக்தியோடு சுவாமியினை வேண்டி கடலில் நீராடிவிட்டு செல்வது பெரும் விழாவாக பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி பெரிய காலாப்பட்டில் இன்று நடைபெற்ற மாசிமக திருவிழாவில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா நிர்மல் பங்கேற்று பொதுமக்களுக்கு மதிய உணவு, குடிநீர், மோரும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் காலாப்பட்டு தொகுதியின் செயலாளர் காமராஜ் உட்பட நிர்வாகிகளும் உடனிருந்தனர். அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, MP, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர். புதுவை குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தனது 51வது பிறந்தநாளை ECR சாலையில் உள்ள தனது வீட்டில் வெகு விமர்சையாக கேக் வெட்டி கொண்டாடினார்.
அவருக்கு முதல்வர் ரங்கசாமி, MP Selvaganapathi, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, KSP Ramesh, Sampath, Senthilkumar, Ramalingam, Venkatesan, Ashok Babu, Kalyanasundaram, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், ஓம்சக்தி சேகர், பாஜக நிர்வாகிகள், ஊசுடு தொகுதியின் தலைவர் ஐயனார், பாஜக நிர்வாகிகள், பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள் உட்பட பலரும் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் சாய் தியாகராஜன் தலைமையில் மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவிலில் மாசிமக தீர்த்தவாரிக்கு வரும் பக்தர்கள் சுமார் 5000 பேருக்கு அன்னதானமும் வழங்கினார். பிறகு ஊசுடு தொகுதியில் உள்ள அனைத்து கோவில்களிலும் அந்தந்த பகுதியை சார்ந்த கிளை தலைவர்கள் மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் செய்தனர். பின்னர் பத்துக்கண்ணு பகுதியில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் நடைபெற்றது. மேலும் நெட்டப்பாக்கம் தொகுதி, திருபுவனை தொகுதியில் பிறந்தநாள் விழாவிலும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை ஊசுடு தொகுதியின் பாஜக கட்சியின் பொறுப்பாளரும் ஸ்ரீ வள்ளலார் ஏஜென்சி உரிமையாளருமான சாய் தியாகராஜன் தலைமையில் பாஜகவினர் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry மாநில இலகு ரக வணிக வாகன உரிமையாளர் கூட்டமைப்பின் 4ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry பிரதேச இலகு ரக வணிக வாகன உரிமையாளர் கூட்டமைப்பு சார்பில் puducherry கோரிமேட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் 4ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. விழாவிற்கு கூட்டமைப்பின் தலைவர் உத்தமன் தலைமை வகிக்க செயலாளர் ஜெகன் முன்னிலை வகித்தார். ஒருங்கிணைப்பாளர் விவேகானந்தன் அனைவரையும் வரவேற்க பொருளாளர் பாலாஜி தொடக்க உரை வாசித்தார். தொடர்ந்து விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலியார்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் தலைமைக்குழு ஒருங்கிணைப்பாளர் சரவணன் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார். மணிகண்டன், பாலமுருகன், துணை பொருளாளர்கள் கருணாமூர்த்தி மற்றும் கோபி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒதியம்பட்டு திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சியை முன்னிட்டு இண்டேன் கேஸ் நிறுவனத்தின் லாரி ஓட்டுநர்கள் சார்பில் 23ஆம் ஆண்டு அன்னதான விழா நடைபெற்றது. புதுச்சேரி உதயம்பட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு இண்டேன் கேஸ் நிறுவனத்தின் லாரி ஓட்டுநர்கள் சார்பாக 23ஆம் ஆண்டு அன்னதான விழா காலை நடைபெற்றது. இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உதயகுமார், திருமலை, காசிலிங்கம், மனோகர், ஐலி, சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்களும் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் காலை 7:30 மணியளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மாலை 7 மணியளவில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு தீபாரதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு 7:30 மணியளவில் அம்மனுக்கு தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏற்றி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடும், அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.